பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளையில கூட டெய்லி அணி மூலமா உங்களை நான் சந்திப்பதற்கு எனக்கு மிகுந்த சந்தோஷமும் பெரிய சமாதானமாகவும் இருக்கிறது. லேலூயா. உங்களுக்கும் அப்படியே இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம். எஸ்தர் எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனத்தை வாசிக்கிறேன். அந்நாட்களிலே விருந்துண்டு சந்தோஷம் கொண்டாடவும் ஒருவருக்கொருவர் வரிசைகளை அனுப்பவும் எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யவும் வேண்டும் என்று திட்டம் பண்ணினான். லேலூயா. யார் இந்த திட்டம் பண்ணினான், எதற்காக திட்டம் பண்ணினான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முன்னாடி ஒரு வசனத்தை வாசிச்சீங்கன்னா, வருஷந்தோறும் ஆதார் மாதம் என்னும் பதினாலாம் பதினைந்தாம் தேதிகளை யூதர்கள் தங்கள் என்ன பண்ண பகைஞர்களுக்கு நீங்களாக்கின பகைஞர்களுக்கு நீங்களாக்கின அந்த நாள், அந்த அந்த பதினாலாம் தேதி ஆதார் மாதத்துல அந்த பன்னிரெண்டாம் மாதம் பதி பதினாலும் பதினைந்தாம் தேதிய யூ பகைஞர்களுக்கு எங்களை விடுவித்து, பகைஞர்களுக்கு எங்களை நீக்கிவிட்டு, பகைஞர்களுக்கு எங்களை தப்புவித்து, பகைஞர்களுடைய கையிலிருந்து எங்களை விடுவித்த நாள் அந்த நாள் அப்படின்னு சொல்லி அந்த நாளை செலப்ரேஷன் பண்ணணும் மிகுந்த சந்தோஷத்தோடு. அதுல என்ன போட்டிருக்குன்னா, அந்த ஆஹ் இளைப்பாறுதல் அடைந்த அந்த நாளை அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாய் மாறின நாளாம். அல்லேலூயா. அவங்களுடைய துக்கம் மகிழ்ச்சியாய் மாறின நாள். ஆஹ் அந்த நாளை வந்து கண்டிப்பா செலப்ரேஷன் பண்ணணும், ஆசாரிக்கணும், கொண்டாடணும், மகிழ்ச்சிகரமா இருக்கணும், அந்த நாள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றார் மொர்தெகாய் ஒரு திட்டம் பண்ணுகிறார். வருஷம் வருஷம் யூதர்கள் என்ன பண்ணணும், எல்லாருமே அந்த பண்டிகையை ஆசாரிக்கணும், எல்லாருமே கொண்டாடணும். எப்படின்னா ஒவ்வொரு வீட்டோட இந்த சீர் வரிசைகள், அல்லேலூயா, ஒவ்வொரு அங்க போட்டிருக்க பாரு, ஒருவருக்கொருவர் வரிசைகளை அனுப்பணும். அல்லேலூயா. ஒவ்வொருத்தரும் வரிசை. நீங்க எல்லாம் வந்து ஒரு பண்டிகை நாள்ல இல்ல, வீடுங்கள்ல திருமணம் விசேஷ நாள்னா வரிசை கொடுப்பீங்க. ஒரு பழத்தட்டு, ஒரு துணிமணிகள், ஒரு நகைகள், இப்படி எல்லாம் வச்சு வரிசை தட்டு கொடுப்பீங்க. இந்த பண்டிகை இந்த நாள் சத்துருக்களிடமிருந்து கர்த்தர் நம்மளை விடுவித்தார், பகைஞர்களுடைய கையிலிருந்து நம்மளை மீட்டார். அந்த நாளை நம்ம ஒருத்தர் கூட விடக்கூடாது, எல்லாரும் அனுசரிக்கணும் என்று சொல்லி மொர்தெகாய் திட்டம் பண்ணினார். அந்த நாள் எப்படியா துக்கம் சந்தோஷமாய் மாறின நாளாம், சஞ்சலம் சந்தோஷமாய் மாறினா, துக்கம் மகிழ்ச்சியா மாறினா. அந்த நாளை ஆசாரிக்கிறதுக்காக என்ன பண்றாங்களா, விருந்து பண்றாங்க. அதனால எல்லாருமே விருந்து விருந்து சாப்பிட்டே ஆகணும். ஒருவருக்கொருவர் வரிசை வைக்கணும். ஏ லூயா. ஓ எல்லாருடைய வரிசையும் வரணும், எல்லாருக்குமே அங்க ஒரு மகிழ்ச்சி, எல்லாரும் கூடணும். அப்புறம் எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யணும். அப்புறம் வந்து இது எல்லாம் பண்ணி எல்லாருமே சந்தோஷமா அந்த நாள்ல இருக்கணும்னு சொல்லி அவர் திட்டம் பண்ணினார். இதெல்லாம் எதுக்கு இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். இது எந்த மாதம்? பண்டிகை மாதம். இதுக்கு இது என்னது? நம்மளை எல்லாம் பாவங்களிலிருந்து விடுவிக்கும்படிக்கு, நம்மளை எல்லாம் கர்த்தர் ரட்சிக்கும்படிக்கு பரமன் இயேசு பிறந்த இந்த மாதத்தை நம்ம இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல இருபத்தைந்தாம் நாள்ல நம்ம அதை கொண்டாடி கொண்டு வருகிறோம். லேலூயா.
மொர்தெகாய் இன்னைக்கு திட்டம் பண்ணினது போல அந்த நாள்ல தான் பண்டிகை கிறிஸ்தவங்க, பேர் கிறிஸ்தவங்க, ஆவிக்குரிய கிறிஸ்தவங்க, வாரத்துக்கு ஒரு முறை தேடுறவங்க யாரா இருக்கட்டும், அந்த நாள்ல எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. எல்லாரும் துக்கத்தெல்லாம் மாற்றிட்டு கொண்டாடுவாங்க, விருந்து கொடுப்பாங்க. அன்னைக்குதான் போய் தர்மங்களை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது யூதர் காலத்துல மொர்தெகாய் ஒரு நாள் ஆயத்தம் பண்ணினார். அந்த யூதர்களுக்கெல்லாம் அழிவு கொண்டு போன போற அந்த நாளை கர்த்தர் மாற்றி, அந்த சட்டத்தை மாற்றி, அந்த சட்டத்தை உடைச்சி, அந்த திட்டத்தை உடைச்சி, அந்த நயவஞ்சகனாகிய ஆமானை கர்த்தர் தூக்குல போட்டு இவர்களை விடுவித்தார். அந்த நாளை பகிரங்கமாய் கொண்டாடுகிறாங்க, மிகுந்த ஆர்ப்பரிப்போடு கொண்டாடுகிறாங்க. லேலூயா. இன்னைக்கு நம்ம கர்த்தர் பிறந்த நாளை நம்ம கொண்டாடுகிறோம். எல்லாருக்கும் தர்மங்கள் செய்வோம், எல்லாருக்கும் விருந்து கொடுப்போம், எல்லாருக்குமே கேக்கு வாங்கி கொடுப்பீங்க, இனிப்பு வாங்கி கொடுப்பீங்க, சாப்பாடு கொடுப்பீங்க, துணிமணி கொடுப்பீங்க, எல்லாம் உண்டு, சந்தோஷம். ஆனா எதுக்காக அதை நம்ம கொண்டாடுறோன்றத நினைவில வைக்கணும். லேலூயா. நம்முடைய பாவத்தை மீட்கும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிந்தாலும் அந்த பாவத்திலிருந்து மீட்படையாம, அந்த துக்கத்திலிருந்து மீட்படையாம, அந்த பொல்லாத பிடியிலிருந்து, அந்த உலக ஐக்கியத்திலிருந்து மீட்படையாம நாம பாட்டு கொண்டாடுறது நல்லா இருக்காது. லேலூயா. உணர்ந்தவர்களாய், லேலூயா. அன்னைக்கு யூதர்கள் அன்னைக்கு மொர்தெகாய் காலத்துல உணர்ந்து அந்த பண்டிகையை கொண்டாடினாங்க. லேலூயா. ஏன்னா அந்த சுச்சுவேஷனுக்குள்ள அவங்க கடந்து வந்தாங்க. அதோடைய வீரியம் என்ன அவங்களுக்கு தெரியும், அதோடைய பாதிப்பு என்னன்னு தெரியும். அதுல இருந்து மீட்டதுன்னு எல்லாம் மனதார கொண்டாடினாங்க. இன்னைக்கு எல்லாரும் கிறிஸ்துமஸை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். எதுக்காக கொண்டாடுகிறோம்? இயேசு எதுக்காக வந்தார், எதுக்காக அடிக்கப்பட்டார், எதுக்காக மரித்தார், எதுக்காக நமக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கார், எதுக்காக நாம் இந்த ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதுக்காக இந்த சத்திய வசனத்தை கட்டுப்பட்டு நம்மளை ஒடுக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு அறிந்து நம்ம என்ன பண்ணணும், கொண்டாடணும். ஏதோ அந்த ஒரு நாள்ல கொண்டாடிட்டு அப்படியே மறந்துட்டு போகக்கூடாது. நம்மளை ரட்சிக்கும்படிக்கு, நம்மளை மீட்கும்படிக்கு, நம்மளை விடுவிக்கும்படிக்கு கர்த்தர் மனுவாய் பிறந்து வந்த அந்த நாளை கொண்டாடுறது மட்டும் இல்லாம அதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அதுக்கு தன்னை ஈடுபடுத்தி கொண்டு, அதை தன்னைக்கு ஒப்பு கொடுத்து கொண்டு, அதுக்கு அதோடைய வாழ்க்கைக்கு, அதோடைய காரியத்துக்கு, அதோடைய வழிமுறைக்கு தம்மை விட்டு கொடுத்து வாழ்பவர்களாய் இருக்க வேண்டும். என்ன தேவ பிள்ளைகளை, இனிமே அப்படி செய்வீங்களா? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுங்க, ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறப்பா. கர்த்தாவே, இந்த நாளில கூட கர்த்தர் எங்களோடு கூட நீங்க பேசினீங்கப்பா. எல்லாரும் விருந்து பண்ணணும், எல்லாரும் வரிசைகள் கொண்டு வரணும், எல்லா தான தர்மம் செய்து அந்த நாள்ல எல்லாரும் கூடணும் என்று மொர்தெகாய் அன்னைக்கு திட்டம் பண்ணினாரப்பா. அந்த நாள் இன்னும் அனுசரித்து கொண்டு வருகிறதப்பா. ஆண்டவரே, நாங்களும் கிறிஸ்துமஸ் நாளிலே இது போல ஆண்டவரே ஆசாரிப்புகளை செய்கிறோம். ஆனால் கிறிஸ்து இயேசு எதுக்காக பிறந்தார்? எனக்காக பிறந்தார், என்ன மீட்கும்படிக்கு தான், என்ன விடுவிக்கும்படி தான் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அறியாமல் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அந்த ஒரு நாள் ஆசாரித்துட்டு விட்டுட்டு போகிறோம் அப்பா. என்னை பாவத்திலிருந்து மீட்கும்படிக்கு பிறந்தாரே, நான் இன்னும் பாவத்தில் அகப்பட்டு இருக்கிறேனே, இன்னும் சாபத்தில் அகப்பட்டு இருக்கிறேனே, இன்னும் எனக்குள்ளாக கோபம் இருக்கிறதே, எனக்குள்ளாக துக்குணம் இருக்கிறதே, துயரம் இருக்கிறதே என்று சொல்லி உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறப்ப உலக சிநேகத்தை விட்டு விட்டு என் கர்த்தருக்காக வாழுகிற வாழ்க்கையை மக்களுக்குள்ளாக எங்களுக்குள்ளாக நீங்க ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா திருச்சபைகளிலும் என் கர்த்தர் இந்த ஆண்டவரே வருகிற நாட்கள்ல பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தக்கூடிய ஆண்டவரே அந்த கிருபைகளை ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். பாவத்தின் நிமித்தம் குத்துண்டவர்களாய் ஆண்டவரே குற்றப்படுத்தப்பட்டவர்களாய் தன்னை ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா வகையா இருக்கக்கூடியவர்களாய் ஆண்டவரே ஒவ்வொரு ஜனங்களும் உணர்த்தப்பட்டு மனம் திரும்புறதுக்கு கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இந்த ஆண்டு ஆண்டவரே கர்த்தர் எல்லாருக்குள்ளாக ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. இந்த பண்டிகைகளை ஆண்டவரே அப்பா வகையறைந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் உணர்ந்து கொண்டாட கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீங்க ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள்ல என் திருச்சபையை சேர்ந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஷாமினிக்காக ஜெபிக்கிறப்பா. ஷாமினி ஆண்டவரே இந்த நாள்ல பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பிறந்த நாள்ல மகளை நீர் அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். மகளுடைய தலையை உயர்த்தி ஆண்டவரே முகத்தை பிரகாசிக்க பண்ணி மகளை நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.